ஹலோ கைஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி ஃபோர்த் டே 10 கிலோமீட்டர் நான் கம்ப்ளீட் பண்ணியிருக்கேன். என்னுடைய 7 டேஸ் வந்து கண்டினியூவாக ஓடணும் அப்படிங்கிற டார்கெட்டில் வந்து இன்றைக்கி ஃபோர்த் டே நான் கம்ப்ளீட் பண்ணிட்டேன். இன்றைக்கி என்னுடைய டைமிங் பார்த்தீங்கன்னா வந்து 66 மினிட்ஸ் கிட்ட ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு இவ்வளோ பெரிய டைமிங் வந்து வந்ததுக்கு முக்கிய காரணம் பார்த்தீங்க அப்படின்னா, நான் நைட்டு தூங்குனது பார்த்தீங்கன்னா 2 o'clock. ஏன்னா நேற்றுக்கு வந்து எனக்கு ஒரு பெரிய ப்ரெஷர் ஒர்க் இருந்தது. அதை முடிச்சுட்டு சரியாக எல்லாம் பண்ணிவிட்டு தூங்குறது எனக்கு 2 மணி ஆயிடுச்சு. ஆனால் எனக்குள்ளே வந்து ஒரு வேகம், நான் வந்து இந்த வருடம் வந்து 1500 கிலோமீட்டர் ஓடணும்னு பிளான் பண்ணியிருக்கேன். ப்ளஸ் இந்த வீக்கில் வந்து 7 டேஸ் வந்து கண்டினியூவாக 10 கிலோமீட்டர் ஓடணும்னு நினைக்கிறேன். பட் இந்த டே வந்து விட்டுட்டோம் அப்படின்னா வந்து மறுபடியும் வந்து அந்த ஷெட்யூல் கட் ஆயிரும். ஸோ அந்த ஒரு எண்ணம் மட்டும் எனக்குள்ளே வந்து ஓடிக்கிட்டே இருந்துச்சு. அதனால் காலையில் எந்திரிக்க முடியுமா டவுட் இருந்துச்சு. ஆனால் மற்ற நாளோட என்ன, மற்ற நாள் வழக்கமாக 5 மணிக்கு எந்திரிப்பேன். இன்றைக்கி நான் வந்து 6 மணிக்கு அலாரம் வச்சேன் நான். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக என்னென்ன எந்திரிச்ச உடனே வந்து ஓட முடியாது. ஓகே, ஏன்னா எல்லாத்துக்குமே வந்து ஒரு டயர்ட் ஃபீல் வந்து இருக்க தான் செய்யும். அது போல் தான் எனக்கும். ஸோ நான் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக என்னை தயார் பண்ணிக்கிட்டு எப்போ வந்து ஒரு சின்ன மூமெண்ட், ஓகே இன்றைக்கி ஓடிடலாம் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அந்த இடத்துல உடனே ஷூ போட்டு நான் கிளம்பிட்டேன். என்னோடய வீட்டை விட்டு கிளம்பும்போது நான் எனக்கு வந்து 6:45 அந்த டைமில். மற்ற நாள் பார்த்தீங்க அப்படின்னா 6:45க்கு முடிச்சுட்டு வந்துருப்பேன். என்னுடைய அந்த ஸ்டர்வா ஆப்லேயே போய் டைமிங்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நான் ஓடுனது பார்த்தீங்கன்னா 5:30, 5:45 இந்த மாதிரி இதுக்குள்ளே ஓடி இருக்கும். 6:45க்குள்ளே வந்து மேக்ஸிமம் நான் வந்து முடிச்சிருவேன். பட் இன்றைக்கி வந்து கொஞ்சம் டைமிங் வந்து அதிகமாகவே ஆச்சு. ஏன்னா ஓட ஓட ஸ்டார்ட் பண்ணும்போது கூட வந்து என்ன எதுலேயுமே நான் புஷ் பண்ணவே இல்லை. கிராஜுவலாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணேன். அப்புறம் ஓரளவுக்கு ஒரு ஸ்டேஜில் வந்து ஓகே இன்றைக்கி நான் ஸ்டெப் வந்து ஓரளவுக்கு வந்துருச்சு அப்படிங்கிறப்ப நான் என்னுடைய ஸ்டெப் நார்மல் ஸ்டெப் போட்டு ஓட ஆரம்பித்தேன். மற்ற நாளை விட இன்றைக்கி வந்து ஸ்லோவாக ஓடணும், ஏன்னா மனசுக்குள்ளேயே அதை நான் முடிவு பண்ணிட்டேன். ஏன்னா எந்த இடத்துலையும் என்னை ப்ரெஷர் பண்ணி நான் ஒன்று பண்ணுங்கிற அவசியம் கிடையாது. பட் அந்த ஒரு சிஸ்டம் வந்து இருந்துக்கிட்டே இருக்கணும். இன்றைக்கி 10 கிலோமீட்டர் ஓடணும்னா 10 கிலோமீட்டர் ஓடணும். பட் டைமிங் வந்து எனக்கு தேவையில்லை. ஏன்னா வந்து நான் என்னுடைய ஆரோக்கியத்துக்காகவும் நான் வந்து 1500 கிலோமீட்டர் வந்து ஓடணும் அப்படிங்கிறதையும் நோக்கமாக வச்சு தான் இந்த 7 டேஸ் டார்கெட் வச்சுருக்கேன். ஸோ இந்த மந்தில் வந்து ஒரு 100 கிலோமீட்டராக முடிக்கணும்னு ஏற்கனவே வந்து நான் 30 கிலோமீட்டர் ஓடி முடிச்சிருந்தேன். இப்போ இந்த 7 டேஸ் நான் 70 கிலோமீட்டர் ஓடினேன் அப்படின்னா 100 கிலோமீட்டர் ஆயிரும். ஸோ அதை பேஸ் பண்ணி தான் இந்த டார்கெட் வச்சேன். இதை கம்ப்ளீட் பண்ணும் அப்படிங்கிறது தான். So end of the day வந்து அதை நான் கம்ப்ளீட் பண்ணிட்டு இருக்கேன். இது ஃபீலிங் கிரேட். ஓகே, எல்லா சூழலும் இருந்து பயிற்சி பண்ணி வெற்றி பெறுறது ஒன்று, அந்த சூழல் நமக்கு எதிராக இருந்து அதை வந்து ஓவர் கம் பண்ணி ஜெயிக்கிறது அது இன்னும் கொஞ்சம் சுகம். ஸோ இந்த மாதிரிலாம் பண்ணும்போது நம்மளுடைய முடிவெடுக்க திறன் வந்து ரொம்ப நல்லா இருக்கும். பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டு ஓடாமல் அந்த பிரச்சனையை ஃபேஸ் பண்ணுங்கிற ஒரு எபிலிட்டி வந்து நமக்குள்ளே வரும். ஸோ இதெல்லாம் வந்து running ஓடும்போது நம்ம வந்து டெவலப் ஆகக்கூடிய ஒன்று. இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா பிரச்சனைக்கு வந்து இப்போ லாங் ரன் நான் 10 கிலோமீட்டர் ஓடுறேன் அப்படின்னா எனக்குள்ளே வந்து ரொம்ப நாளாக உருட்டுக்கிட்டே இருக்க ஒரு விஷயத்தை கூட வந்து நானே யோசித்து ஒரு முடிவு எடுக்க முடியும். ஏன்னா லென்த்தி பீரியட் இல்லையா, அப்போ ஓடும்போது நார்மல் ஸ்பீடு தான் ஓடும். ரொம்ப லென்த்தி பீரியட் ஸ்டெப் போட்டுலாம் இல்லை. நார்மல் ஸ்டெப் ஓடும்போது நிறைய நமக்கு டைம் கிடைக்கும். யோசித்து நம்மளுடைய ப்ராப்ளத்துக்கு வந்து ஈஸியாக சொல்யூஷன் எடுக்கலாம். அப்படி எடுக்கிற சொல்யூஷன் வந்து மற்றவங்ககிட்ட நல்ல விஷயம் தெரிஞ்ச ஆளுகிட்ட கேட்டு எடுக்க முடியாத சொல்யூஷனாக கூட அது இருக்கலாம். ஓகே, ஸோ அப்படி நிறைய டைம் நான் எடுத்திருக்கேன். Running வந்து ஒரு மைண்ட் கேம். அதை ப்ராக்டிஸ் பண்ண ப்ராக்டிஸ் பண்ண ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். உடற்பயிற்சி ஒரு திருவிழா, அது கலந்து கொள்ளும் ஒவ்வொரு நாளும் கொண்டாட்டமே.